சுதந்திர தினத்தை முன்னிட்டு வழங்கப்படும் தமிழக கவர்னரின் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக திமுக அறிவித்துள்ளது. திமுகவை தொடர்ந்து அதன் கூட்டணி கட்சிகளான இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விசிக, மதிமுக ஆகிய கட்சிகளும் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளன. சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழக கவர்னர் RN Ravi அளிக்கும் தேநீர் விருந்தை தமிழக காங்கிரஸ் கட்சி புறக்கணிப்பதாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அறிவித்துள்ளார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக தமிழக கவர்னரின் செயல்பாடுகள் உள்ளது. கவர்னரின் பதவிக்காலம் முடிந்தும் அந்த பதவியில் தொடர்வது அரசியலமைப்புக்கு எதிரானது என்றார். சுதந்திர தினத்தன்று தமிழகம் முழுவதும் தேசிய கொடி ஏந்தி டூவீலர் பேரணி நடத்த பாஜ திட்டமிட்டது. பேரணிக்கு போலீஸ் அனுமதி வழங்க மறுத்த நிலையில் பாஜ சார்பில் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்நிலையில் பேரணி செல்லும் இடங்களில் நெரிசல் ஏற்படாமலும் சட்டம் ஒழுங்கு சீர்கெடாமலும் போலீஸ் பார்த்துக் கொள்ளலாம் என்றும் மொத்தமாக அனுமதி மறுப்பு என்பது ஏற்கத்தக்கதல்ல என்றும் ஹைகோர்ட் கருத்து தெரிவித்துள்ளது. கோல்கட்டாவில் பெண் பயிற்சி டாக்டர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட வழக்கை சிபிஐக்கு மாற்றி ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. ஆவணங்களை உடனடியாக அந்த அமைப்பிடம் ஒப்படைக்கும்படி போலீசாருக்கு உத்தரவிட்டது. போதைப் பொருள் கடத்தல் தொடர்பாக நடந்த சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் ஜாஃபர் சாதிக்கின் குடும்பத்தினருக்கும் தொடர்பு இருக்கலாம் என்ற வகையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். விசாரணைக்காக சென்னை நுங்கம்பாக்கம் அலுவலகத்திற்கு வந்த ஜாஃபர் சாதிக்கின் சகோதரர் முகமது சலீமை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். தொடர்ந்து அவர் சிறப்பு கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டார். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடந்தது. ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மராட்டியம், ஜார்க்கண்ட் ஆகிய 4 மாநிலங்களுக்கு இந்த ஆண்டு இறுதிக்குள் தேர்தல் நடத்தப்படும். மேலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது மற்றும் SC/ST இடஒதுக்கீடு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது.
காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர்கள், மாநில தலைவர்களின் கூட்டம் இன்று நடைபெற்றது. சட்டசபை தேர்தலுக்கான பணிகள் மற்றும் நாட்டின் முக்கிய பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதில் பங்குச்சந்தை ஒழுங்காற்று வாரியத்தின் தலைவர் ராஜினாமா செய்வதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஹிண்டன்பர்க் விவகாரத்தில் வருகிற ஆகஸ்ட் 22ஆம் தேதி நாடு தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்று காங்கிரஸ் அறிவித்துள்ளது. ஒவ்வொரு மாநில தலைநகரிலும் அமலாக்க இயக்குநரக அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெறும் என்றும் காங்கிரஸ் தலைமை தெரிவித்துள்ளது.
வங்கதேசத்தில் மாணவர்களின் போராட்டத்தின் போது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மளிகை கடைக்காரர் அபு சயீத் என்பவர் கொல்லப்பட்டார். இது தொடர்பாக அப்போதைய வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா உள்ளிட்ட 6 பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நீதிபதி ராஜேஷ் சௌத்ரி முன் விசாரணைக்கு வரவுள்ளது. தமிழகத்தில் திருவண்ணாமலை, நாமக்கல், புதுக்கோட்டை, காரைக்குடி என 4 புதிய மாநகராட்சிகளை முதல்வர் ஸ்டாலின் நேற்று துவக்கி வைத்தார். இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள 25 மாநகராட்சிகளில் 15 மாநகராட்சிகள் திமுக ஆட்சி காலத்தில் உருவானவை என ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்தார்.
முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அமைச்சரவைக் கூட்டம் தலைமை செயலகத்தில் கூடியது. கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலினின் வெளிநாட்டு பயணத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஒப்பந்தம் செய்த நிறுவனங்களுக்கு அளிக்கப்பட உள்ள சலுகைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது.
சென்னை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடந்த 16வது அமைச்சரவைக் கூட்டத்தில் 44,125 கோடி ரூபாய்க்கான புதிய முதலீடுகளுக்கு ஒப்புதல் வழங்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார்.
பஸ் கட்டணத்தை உயர்த்துவது குறித்து பரிந்துரைக்க தனி ஆணையம் அமைக்க அரசு முடிவெடுத்துள்ளதற்கு அன்புமணி கண்டனம் தெரிவித்துள்ளார். மின் கட்டணம், பத்திரப்பதிவு கட்டணத்தை தொடர்ந்து பஸ் கட்டண உயர்வு என்பது ஏழை எளிய மக்களை கடுமையாக பாதிக்கும். போக்குவரத்து கழக நிர்வாகத்தில் நடக்கும் முறைகேடுகளை சரி செய்யாமல் கட்டணத்தை மட்டும் உயர்த்துவதால் எந்த பலனும் இல்லை என அன்புமணி குறிப்பிட்டுள்ளார்.
வங்கதேசத்திலிருந்து தான் வெளியேறுவதற்கு அமெரிக்காவே காரணம் என ஷேக் ஹசீனா குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு வங்கதேச பிரச்சினையில் அமெரிக்கா ஈடுபட்டுள்ளதாக வரும் செய்திகள் வெறும் வதந்திகள் மட்டுமே. வங்கதேசத்தின் எதிர்காலத்தை அந்நாட்டு மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். இதில் அமெரிக்காவுக்கு எந்தவிதமான தலையீடும் இல்லை என வெள்ளை மாளிகை மறுப்பு தெரிவித்துள்ளது.
மேற்கு வங்க மருத்துவக் கல்லூரி மாணவி கொலை செய்யப்பட்ட சம்பவம் கண்டனத்துக்குரியது. இந்த விவகாரத்தில் மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மேற்கு வங்க காங்கிரஸ் தலைவர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி கூறினார். சட்டம் ஒழுங்கு மாநிலத்தில் மோசமான நிலையில் உள்ளது. மாநில அரசு திறமையற்று உள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு உதவ விரும்புகிறது என்றும் குற்றம் சாட்டினார். அமெரிக்க அதிபராக யார் வந்தாலும் அவர்களுடன் இணைந்து பணியாற்ற முடியும் என்பதில் இந்தியாவுக்கு முழு நம்பிக்கை உள்ளது என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார். மற்ற நாட்டினர் நம்மை பற்றி கருத்து தெரிவிக்க மாட்டார்கள் என்று நாங்கள் நம்புவதால் மற்றவர்களின் தேர்தல் குறித்து நாமும் கருத்து தெரிவிப்பதில்லை என்றும் தெரிவித்தார். இந்தியாவின் கல்வி மையமாக தமிழகம் திகழ்கிறது என முதல்வர் ஸ்டாலின் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். தேசிய கல்வி நிறுவன தரவரிசை பட்டியலில் அதிக எண்ணிக்கையிலான உயர்கல்வி நிறுவனங்களுடன் மற்ற மாநிலங்களை விட தமிழகம் முன்னிலையில் இருக்கிறது. நம் நாட்டினை வடிவமைப்பதில் தமிழகம் தொடர்ந்து முன்னிலையில் இருக்கும். திராவிட மாடலுக்கு இது பெருமையான தருணம் என்றார்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரையில் அடிப்படை கோட்பாடுகளை மீறுவதாக உள்ள மதச்சார்பற்ற மற்றும் சோசியலிஸ்ட் வார்த்தைகளை நீக்கக்கோரி பாரதிய ஜனதா மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி சுப்ரீம் கோர்ட்டில் மனு அளித்திருந்தார். அதனை 3 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இன்று விசாரிக்கிறது. 1976இல் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி இந்த இரண்டு வார்த்தைகளை 42வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தில் அவசர நிலை பிரகடனத்தின் போது சேர்த்தது குறிப்பிடத்தக்கது. அருந்ததியர் 3% உள்ஒதுக்கீடு செல்லும் என சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளித்தது. தமிழ்நாட்டில் 18% SC ஒதுக்கீட்டை மூன்றாக பிரித்து தேவேந்திரகுல வேளாளருக்கு 6%, அருந்ததியருக்கு 6%, ஆதி திராவிடருக்கு 6% என்று பிரித்துக் கொடுக்க வேண்டும் என மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் பார்லிமெண்ட் வளாகத்தில் தன்னிடம் கூறியதாக விசிக MP Ravikumar பதிவிட்டுள்ளார்.
வயநாடு நிலச்சரிவில் சிக்கி பலியானோர் வீடுகள் மற்றும் உடைமைகளை இழந்தோரின் கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்வதாக அரசுக்கு சொந்தமான கேரள வங்கி அறிவித்துள்ளது.
நாட்டின் சுதந்திர தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக வீடுதோறும் தேசிய கொடி ஏற்ற நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி அழைப்பு விடுத்தார். இதனை முன்னிட்டு மத்திய அமைச்சர் எல் முருகன் டெல்லியில் உள்ள தன் வீட்டில் தேசிய கொடி ஏற்றினார். பெட்ரோல் டீசல் விலை, தொழிலாளர்களின் ஊதிய உயர்வு போன்ற காரணங்களால் பஸ் கட்டணங்களை உயர்த்துவது குறித்து தனி ஆணையம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் கட்டணத்தை உயர்த்துவது குறித்த எண்ணம் இல்லை என்றும் மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தாது என்றும் போக்குவரத்து துறை விளக்கம் அளித்துள்ளது.
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கைதை கண்டித்து போராட்டம் நடத்திய CV Shanmugam மீது 2 வழக்குகள் பதியப்பட்டது. முதலமைச்சர் குறித்து அவர் அவதூறாக பேசிய வழக்கை ரத்து செய்து ஹைகோர்ட் நேற்று உத்தரவிட்டது. மற்றொரு வழக்கில் சரியான பிரிவுகளை சேர்க்கவில்லை, போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தியதை நிரூபிக்கவில்லை, FIR-இல் குறைபாடுகள் உள்ளன என கூறிய சென்னை ஹைகோர்ட் அவருக்கு எதிரான மற்றொரு வழக்கையும் இன்று ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது.
சவுக்கு சங்கர் மீது மீண்டும் குண்டர் சட்டம் போட்டிருப்பது அப்பட்டமான விதிமீறல், ஏற்றுக்கொள்ள முடியாதது. அரசின் முடிவை கோர்ட் ரத்து செய்வது மீண்டும் நடக்கும் என சிவகங்கை தொகுதி MP Karthik கூறியுள்ளார். கூட்டணி கட்சி எம்பியின் கருத்தால் திமுக தலைவர்கள் அதிருப்தியடைந்துள்ளனர்.
பெங்களூருவின் ஹெப்பல் மேம்பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்த மாநகர வால்வோ பஸ் கட்டுப்பாட்டை இழந்ததால் டிரைவர் பஸ்ஸை நிறுத்த முயற்சித்தார். ஆனால் பிரேக் பிடிக்காத அந்த பஸ் கார்கள் மற்றும் ஸ்கூட்டர்கள் என பல வாகனங்களை இடித்து தள்ளிய வீடியோ பஸ்ஸில் இருந்த சிசிடிவியில் தெளிவாக பதிவாகியுள்ளது. பஸ் முட்டி தள்ளியதில் 4 பேர் காயமடைந்தனர். ஒருவர் பலத்த காயங்களுடன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளார்.
மக்களை தவறாக வழிநடத்தும் விளம்பரங்களை வெளியிடக்கூடாது என பதஞ்சலிக்கு எதிராக தீர்ப்பு உள்ளது. ஆனால் அதையும் மீறி அவர்கள் விளம்பரம் வெளியிட்டதால் பதஞ்சலி நிறுவனம் மற்றும் யோகா குரு பாபா ராம்தேவ் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் பதஞ்சலி மன்னிப்பு கோரியதால் சுப்ரீம் கோர்ட் வழக்கை முடித்து வைத்தது.
மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து நாடு முழுவதும் முதுநிலை மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர் மழை காரணமாக அமர்நாத் பனிலிங்கத்தை தரிசனம் செய்யும் வழித்தடங்களில் சாலை சேதமடைந்துள்ளது. சாலைகளை சீரமைக்கும் பணிகள் நடந்து வருகிறது. இதனால் அமர்நாத் யாத்திரை செல்ல தொடர்ந்து இரண்டாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 231ஆக உயர்ந்துள்ளதாக அம்மாநில வருவாய்த்துறை அமைச்சர் கே. ராஜன் தெரிவித்துள்ளார். நிலம்பூர் பகுதியில் ஒரு உடலும் கந்தன்பாறையில் 3 உடல் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கார்பன் உமிழ்வை குறைப்பதை நோக்கமாக கொண்டு மத்திய அரசு தற்போது பெட்ரோலில் எத்தனால் கலந்து விற்பனை செய்து வருகிறது. தற்போது டீசலிலும் 5% எத்தனால் கலக்கும் திட்டத்தை அரசு மதிப்பீடு செய்து வருவதாக கூறப்படுகிறது. விரைவில் இது தொடர்பான சோதனை மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே தளவாய்ப்பட்டி மாரியம்மன் கோவிலில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு பெண்கள் பால்குடம் எடுத்தனர். 200க்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடத்தை தலையில் சுமந்து கொண்டு முக்கிய சாலைகளின் வழியாக ஊர்வலமாக சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அம்மனை தரிசனம் செய்தனர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கொத்தாம்பாடி முனீஸ்வரன் கோயிலில் ஆடித் திருவிழாவை ஒட்டி கிடா வெட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முனீஸ்வரனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் வகையில் 500 கிடாக்கள், 1000 சேவல்களை பலியிட்டு பொங்கல் வைத்தனர். புஷ்ப அலங்காரத்தில் அருள்பாலித்த முனீஸ்வரனை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே புத்தார் கிராமம் மாரியம்மன் கோயிலில் ஆடித் திருவிழாவை ஒட்டி 300க்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக சென்றனர். அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. புஷ்ப அலங்காரத்தில் அருள் பாலித்த மாரியம்மனுக்கு கூழ் படைத்து பக்தர்கள் வழிபட்டனர்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் புதிய தலைவராக IAS அதிகாரி SK Prabhakar நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது வருவாய் நிர்வாக ஆணையராக பணிபுரிந்து வரும் அவரை TNPSC தலைவராக நியமித்து கவர்னர் RN Ravi உத்தரவிட்டுள்ளார்.
கோவை மாவட்டம் சூலூர் இந்திய விமானப்படை தளத்தில் ராணுவ தளவாடங்கள் மற்றும் போர் விமான கருவிகளின் கண்காட்சி துவங்கியது. தமிழக கவர்னர் RN Ravi துவக்கி வைத்து பார்வையிட்டார். 62 அரங்குகளில் பொதுத்துறை மற்றும் தனியார் ராணுவ தளவாட உற்பத்தியாளர்கள் தங்களது தயாரிப்புகளை காட்சிப்படுத்தியுள்ளனர். ஆகஸ்ட் 15 அன்று பொதுமக்கள் பார்வையிட அனுமதிக்கப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு முத்துமலை முருகன் கோயில் முதல் மேட்டுப்பட்டி சுங்கச்சாவடி வரை பாஜக சார்பில் நாளை வாகன பேரணி நடத்த போலீசாரிடம் அனுமதி கேட்டு மனு அளித்தனர். சேலம் சென்னை நெடுஞ்சாலையில் பேரணி நடத்தும் பட்சத்தில் போக்குவரத்துக்கு இடையூறு மற்றும் விபத்துகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு அனுமதி மறுக்கப்பட்டது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு கோவையில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களான காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் மோப்பநாய் உதவியுடன் போலீசார் சோதனை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து ரயில் நிலையத்திலும் ரயில்வே போலீசார் பயணிகளின் உடைமைகள், பார்சல்களை சோதனைக்கு பிறகே அனுமதிக்கின்றனர். பிளாட்ஃபார்ம், பயணிகள் தங்குமிடம், கழிப்பறை உள்ளிட்ட இடங்களை தீவிரமாக சோதனை செய்து வருகின்றனர்.
திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் திவாலாகும் நிலையில் உள்ளது. அதனை பாதுகாக்க கோரி இந்திய மாணவர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழக வளாகம் முன்பு நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் திரளானோர் பங்கேற்று நிர்வாகத்தையும் தமிழக அரசையும் கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே செட்டிக்குறிச்சியில் அரசு கலைக்கல்லூரி உள்ளது. கல்லூரி பஸ் நிறுத்தத்தில் அனைத்து பஸ்களும் நிற்காததால் ஆத்திரமடைந்த மாணவ மாணவிகள் மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் ஆதியூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கோட்டை முத்து. இவரது மனைவி விஜயா 2020ஆம் ஆண்டு இறந்தார். அவருக்கு தனது நிலத்தில் 1 கோடி ரூபாய் செலவில் மணிமண்டபம் அமைத்துள்ளார் கோட்டைமுத்து. அதில் 7.5 லட்சம் செலவில் வெண்கல சிலையும் அமைத்து அவரின் புகைப்படங்களையும் வைத்துள்ளார். மணிமண்டப திறப்பு விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கோட்டை முத்துவின் செயலை பார்த்து அனைவரும் நெகிழ்ச்சியடைந்தனர்.
தேனி மாவட்டம் குரங்கணி கொட்டக்குடி, முதுவாக்குடி, கொழுக்குமலை, அத்திவுத்து பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் தேயிலை மற்றும் ஏல தோட்டத்துக்கு வேலைக்கு சென்ற தொழிலாளர்கள் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டனர். தகவல் அறிந்து சென்ற தீயணைப்பு துறையினர் கயிறு கட்டி அவர்களை பத்திரமாக மீட்டனர். தென்காசி புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகே இந்து முன்னணி ஆட்டோ சங்கம் சார்பில் 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் மாநில துணைத் தலைவர் VP Jayakumar பங்கேற்று பேசினார். ஆட்டோ தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் ஓலா, ஊபர் உள்ளிட்ட கால் டாக்ஸிகளை தடை செய்ய வேண்டும் என கூறினார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மைசூரு தேசிய நெடுஞ்சாலை அருகே வனத்திலிருந்து குட்டியுடன் வெளியேறிய யானை கூட்டம் நெடுஞ்சாலையை கடக்க வேகமாக வந்தன. அந்த வழியாக காரில் சென்றவர்கள் நின்று உற்சாகமாக புகைப்படம் எடுத்தனர். எதையும் கண்டுகொள்ளாத யானை கூட்டம் சாலையை கடந்து சென்றன. மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் செல்வோர் பாதுகாப்புடன் செல்லுமாறு வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர். சென்னை ஹைகோர்ட் உத்தரவின்படி கடந்த ஜூலை 11ஆம் தேதி விதிகளை மீறி கட்டப்பட்ட கட்டடங்களுக்கு பொள்ளாச்சி நகராட்சி நிர்வாகம் சீல் வைத்தது. இதை கண்டித்து இன்று பொள்ளாச்சி நகர பகுதியில் வணிகர் சங்கத்தினர் கடையடைப்பு செய்தனர். நகராட்சி நிர்வாகம் இந்த நடவடிக்கையை கைவிட வேண்டும், தமிழக அரசு நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தியும் ராஜேஸ்வரி திடலில் அனைத்து வியாபாரிகள் மற்றும் வணிகர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆட்டோ தொழிலாளர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருப்பூர் குமரன் நினைவகம் முன்பு இந்து ஆட்டோ தொழிலாளர்கள் முன்னணி சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் உள்ள டினோ பூங்காவில் உள்ள ரெஸ்டாரண்டில் முதலில் தீ விபத்து ஏற்பட்டது. உணவகம் முற்றிலும் எரிந்து நாசமானது. கடும் தீயினால் அப்பகுதி முழுவதும் கடும் புகை மூட்டம் ஏற்பட்டது. தீ விபத்தால் அருகில் இருந்தவர்கள் பீதியடைந்தனர். ஆவடியில் போதை பழக்கத்திற்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சி காவல்துறையால் நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு இளைஞர்கள், காவல்துறையினர் கலந்து கொள்ளும் மாபெரும் 5 நாள் கிரிக்கெட் போட்டியை கமிஷனர் சங்கர் பேட்டிங் செய்து தொடங்கி வைத்தார். பொன்னேரி அருகே தனியார் சோப் நிறுவனத்தின் ஆக்கிரமிப்பில் இருந்த 150 கோடி ரூபாய் மதிப்பிலான 14.5 ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக 2000 ஏக்கர் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. மழை தொடரும் என அறிவிப்பு வெளியான நிலையில் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். தேனி மாவட்டம் குரங்கணி வனப்பகுதிகளில் பெய்த தொடர் மழை காரணமாக கொட்டக்குடி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து அணை பிள்ளையார் தடுப்பணையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. கொட்டக்குடி ஆற்றில் குளிக்கவோ கடக்கவோ கால்நடைகளை குளிப்பாட்டவோ வேண்டாம் என பொதுமக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். திருச்சி மாவட்டம் கோட்டாத்தூர் கிராமத்தில் கடந்த ஒரு மாதமாக சரிவர குடிநீர் வழங்கப்படவில்லை. ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகாரளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆத்திரமடைந்த கிராம மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
புதுச்சேரியில் கடந்த ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரில் தேர்தல் துறையால் பணிநீக்கம் செய்யப்பட்ட 2648 ஊழியர்கள் மீண்டும் பொதுப்பணித்துறையில் பணிக்கு அமர்த்தப்படுவார்கள் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். முதல்வர் ஆணையிட்டு ஓராண்டு ஆகியும் இதுவரை பணி வழங்காததை கண்டித்தும் உடனே பணி வழங்க கோரியும் ரெட்டியார் சதுக்கம் அருகே ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மயிலாடுதுறை அடுத்த மணல்மேடு அரசினர் பெண்கள் மற்றும் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை சட்டப்பேரவை உறுப்பினர் ராஜகுமார் கலந்து கொண்டு 174 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கினார். கடலூர் புதுச்சேரி பெரிய கங்கனாங்குப்பம் அருகே நடிகரும் இயக்குநருமான சேரன் வந்த காரின் பின்புறம் வந்த பஸ்ஸில் தொடர்ந்து ஏர் ஹாரன் ஒலி எழுப்பியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த டிரைவர் நடு ரோட்டில் காரை நிறுத்தி பேருந்து ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஒதுங்கி நிற்க இடமில்லாத நேரத்தில் பேருந்து ஒலி எழுப்புவது பொதுமக்களை சிரமத்திற்கு உள்ளாக்கும் என கூறினார். விழுப்புரம் மாவட்டம் ரசபுத்ராபாளையம் கிராமத்தில் இயங்கி வரும் அரசு பள்ளி கொடிக்கம்பம் பழுதடைந்த நிலையில் அதனை கிராம மக்கள் சீரமைத்தனர். இதனை நேற்று நள்ளிரவு சமூக விரோதிகள் சிலர் சேதப்படுத்தியுள்ளனர். இதுகுறித்து போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்தனர். ஆட்டோ தொழிலாளர்களுக்கு இலவச வீட்டு மனைப்பட்டா வழங்குவது, இலவச காப்பீடு வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலூர் கலெக்டர் அலுவலகம் எதிரில் ஹிந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. 78வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி சிலை முன்பு சுதந்திர தின விழா அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி, கல்லூரி மாணவர்கள், தேசிய மாணவர் படை மாணவர்கள், போலீசார் ஒத்திகை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வீறுநடை போட்டு சென்றனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலிருந்து மாணவர்களை ஏற்றிச் சென்ற தனியார் கல்லூரி பஸ் பாப்பம்பட்டி அருகே நின்றிருந்த லாரியின் பின்புறம் வேகமாக மோதியது. பஸ்ஸில் இருந்த 15 பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்த சூலூர் போலீசார் காயமடைந்தவர்களை கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். ஆபத்தான நிலையில் இருந்த 5 மாணவிகளுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விபத்து குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பாமக நிறுவனர் ராமதாசின் பிறந்த நாளை முன்னிட்டு கும்பகோணம் கல்வி மாவட்ட அளவில் மொத்தமுள்ள 87 பள்ளிகளிலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடம் பிடித்த மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடந்தது. தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக செயலாளரும் ஆடுதுறை பேரூராட்சி மன்ற தலைவருமான ஸ்டாலின் மாணவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நற்சான்றிதழ், ஆங்கில அகராதியுடன் தென்னங்கன்றை பரிசளித்து பாராட்டினார்.
தமிழக அரசு கொள்ளிடத்தில் தடுப்பணை கட்டாததை கண்டித்து வர்த்தக சங்கத்தின் சார்பில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் மற்றும் புவனகிரியில் மெடிக்கல் மற்றும் பழக்கடைகள் மட்டும் திறந்திருந்தன. அனைத்து வணிக நிறுவனங்களும் மூடப்பட்டுள்ளன. வேலூர் மாவட்டம் காட்பாடி தொகுதிக்குட்பட்ட வள்ளிமலை மற்றும் அதனை சுற்றியுள்ள இருகம்பட்டு, பெருமாள்குப்பம் பகுதிகளில் நேற்று இரவு கனமழை பெய்தது. 3 நாட்கள் தொடர்ந்து மழை பெய்ததால் 110 ஹெக்டேர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமாகியுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
பெண் சீடர்களை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் 20 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்ற தேரா சச்சா சௌதா அமைப்பின் தலைவர் குர்மீத் ராம் ரஹீம் சிங்கிற்கு மீண்டும் 21 நாட்கள் பரோல் வழங்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே முல்லைவாடி முத்துநகர் குடியிருப்பு வாசிகள் 50க்கும் மேற்பட்டோர் அடிப்படை வசதிகள் வேண்டி திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். அடிப்படை வசதிகள் உடனடியாக செய்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். ஆத்தூர் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக கூறிய பிறகு கலைந்து சென்றனர். அரை மணி நேரம் போக்குவரத்து பாதித்தது.
தமிழக அமைச்சரவைக் கூட்டத்தில் 44,125 கோடி ரூபாயில் வாகனம், பேட்டரி தயாரிப்பு, உணவு பதப்படுத்துதல் உள்ளிட்ட 15 முதலீட்டு திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அமைச்சர் தங்கம் தென்னரசு, இதன் மூலம் 24,700 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என கூறினார். மேலும் நாட்டிலேயே முதன்முறையாக 18,000 படுக்கை வசதியுடன் தொழிலாளர்களுக்கு விடுதி வசதி செய்யப்படும் என்றும் குறிப்பிட்டார். இந்தியாவின் கல்வி மையமாக தமிழகம் தொடர்ந்து ஜொலிப்பதாக முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் முன்னணியில் உள்ள திராவிட மாடலுக்கு பெருமையான தருணம் என தெரிவித்துள்ளார்.
செங்கல்பட்டு கடற்கரை இடையே இயக்கப்படும் புறநகர் மின்சார ரயில்கள் தொடர்ந்து தாமதமாக வருவதாக பயணிகள் புகார் கூறியுள்ளனர். நீண்ட நேரத்திற்கு பிறகு 2 நடைமேடைகளில் மின்சார ரயில்கள் வருவதால் ஓடிச் சென்று ஏறுவதில் சிரமம் எனவும் புகார் தெரிவித்துள்ளனர். சென்னையில் 22 கேரட் தங்கம் சவரனுக்கு 760 ரூபாய் உயர்ந்து 52,520 ரூபாய்க்கும், கிராமுக்கு 95 ரூபாய் உயர்ந்து 6,565 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி கிராமுக்கு 1 ரூபாய் உயர்ந்து 88 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது.
தமிழகத்தில் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தையொட்டி அனைத்து டாஸ்மாக் கடைகளையும் மூட தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. மீறி மதுக்கடைகள், பார்கள் திறந்து வைத்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளது.
ராணிப்பேட்டை அரசு பள்ளி விளையாட்டு மைதானத்தில் ஆயுதப்படை போலீசார் சுதந்திர தின ஒத்திகை பயிற்சியில் ஈடுபட்டனர். கைகளில் துப்பாக்கியை ஏந்தியபடி மைதானத்தில் அணிவகுத்து சென்றனர். உத்திரமேரூர் அருகே காற்று மழையால் நெற்பயிர்கள் சாய்ந்தன. விளைநிலங்களில் தண்ணீர் தேங்கி நெற்பயிர் முளைப்பதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நேற்றிரவு பெய்த கனமழையால் குப்பனூர் மலைப்பாதையில் லேசான மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. சாலைகளில் சிறிய பாறைகள் உருண்டு விழுந்துள்ளன. இதுபோன்று ஆங்காங்கே சிறிதளவில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் பாதுகாப்புடன் பயணிக்குமாறு நெடுஞ்சாலைத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்களை சீரமைத்து வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி ஆம்பூர்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்ரீதர் திமுக மாவட்ட மீனவரணி அமைப்பாளராக உள்ளார். முன்விரோதம் காரணமாக இவரது வீட்டில் உறவினர் மணிகண்டன் என்பவர் கல்வீசி தாக்கினார். கண்ணாடிகள் உடைந்து நொறுங்கின. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வைரலாகி வருகிறது. போலீசார் விசாரிக்கின்றனர். பொன்னேரி நகராட்சியில் 1 கோடி மதிப்பீட்டில் கூடுதலாக கட்டப்பட்ட கட்டிடங்களை முதல்வர் திறந்து வைத்தார். முழுமை பெறாத கட்டிடங்கள் அவசர அவசரமாக திறக்கப்பட்ட நிலையில் கட்டிடத்தில் ஆங்காங்கே விரிசல் ஏற்பட்டுள்ளதால் எந்த நேரமும் இடிந்து விழும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கொள்ளிடம் ஆற்றில் கதவணைகள் அமைக்க வலியுறுத்தி மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றங்கரையோர பகுதிகளில் வணிகர்கள் கடைகளை அடைத்து போராட்டம் நடத்தினர். 100க்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். கொல்கத்தாவில் பெண் டாக்டர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து நாடு முழுவதும் டாக்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் காலை 6 மணி முதல் 8 மணி வரை டாக்டர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பணிகள் பாதிக்காத வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட டாக்டர்கள் பங்கேற்று டாக்டர்கள் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என கோஷம் எழுப்பினர்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்தது. இதனால் வராக நதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் கரையோர பகுதி மக்கள் ஆற்றில் இறங்கவோ கடக்கவோ வேண்டாம் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் உள்ள கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலாப் பயணிகள் குளிக்க இரண்டாவது நாளாக தடை விதிக்கப்பட்டது. அருவியில் குளிக்க வந்த சுற்றுலாப் பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். வேலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மூன்றாவது நாளாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் வேலூர், சலவன்பேட்டை, ஆர்என்பாளையம், கொணவட்டம், முள்ளிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. தொடர் மழை பெய்து வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தமிழக மின்வாரியத்தில் மொத்தம் 1.42 லட்சம் பணியிடங்களுக்கு தமிழக அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இதில் தற்போது 81,208 பேர் பணிபுரியும் நிலையில் 61,000 காலியிடங்கள் உள்ளன. காலியிடங்களை விரைந்து நிரப்ப அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாரிய ஊழியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாகையில் இருந்து இலங்கைக்கு 16ஆம் தேதி முதல் கப்பல் சேவை துவங்கப்படும் என தனியார் கப்பல் நிர்வாகம் அறிவித்துள்ளது. 16ஆம் தேதி காலை 8 மணிக்கு நாகையிலிருந்து புறப்பட்டு பகல் 12 மணிக்கு இலங்கை காங்கேசன் துறைமுகம் சென்றடையும். அங்கிருந்து மதியம் 2 மணிக்கு புறப்பட்டு மாலை 6 மணிக்கு நாகை வந்தடையும். கப்பல் கீழ்த்தளத்தில் பயணிக்க 5,000 ரூபாய், மேல்தளத்தில் பயணம் செய்ய 7,500 ரூபாய் கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு டீசல் விலை, சுங்கச்சாவடி கட்டண உயர்வு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் செலவு அதிகரித்து வருகிறது. இதனால் எரிபொருள் செலவுக்கு ஏற்ப பஸ் கட்டணத்தை மாற்றி அமைக்க தனி ஆணையம் அமைக்கும் பணியை தமிழக போக்குவரத்து துறை துவக்கியுள்ளது.
தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் அருகே உள்ள ராமநாதபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பார்த்திபன், வயது 24. முன்விரோதம் காரணமாக அவரது பெரியப்பா மகன் பாஸ்கர் தனது நண்பன் குமாருடன் இணைந்து பார்த்திபனை அரிவாளால் வெட்டி படுகொலை செய்தார். சரணடைந்த இருவரிடமும் போலீசார் விசாரிக்கின்றனர். இதற்கிடையே மகன் கொலை செய்ததை அறிந்த பாஸ்கரின் தாய் செல்வி அங்கிருந்த கிணற்றில் குதித்து தற்கொலைக்கு முயன்றார். தீயணைப்பு வீரர்கள் மீட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் முடங்கியாற்று பாலத்தில் ஆண் தலை ஒன்று அழுகிய நிலையில் இருந்தது. விசாரணையில் கொலை செய்யப்பட்டது சுந்தர நாச்சியார்புரத்தைச் சேர்ந்த பூவையா என்பது தெரிய வந்தது. முன்பகை காரணமாக அவரை தீர்த்து கட்டிய பாலகிருஷ்ணன், தளபதி, ஈஸ்வரன் ஆகிய 3 பேரை போலீசார் கைது செய்தனர். மதுரை மாவட்டம் வெள்ளூரிலிருந்து விருதுநகர் மாவட்டம் தாயில்பட்டியில் உள்ள பட்டாசு ஆலைக்கு ஒரு வேனில் 17 பேர் வேலைக்கு சென்றனர். விருதுநகர் அருகே கணபதி மில் விலக்கு பகுதியில் சென்றபோது வேன் மீது சரக்கு வாகனம் மோதியது. இதில் பட்டாசு தொழிலாளர்கள் 15 பேர் காயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். போலீசார் விசாரிக்கின்றனர்.
சென்னை மீனம்பாக்கத்தில் பள்ளி மாணவிகள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் என 6 பேர் மீது கார் மோதி விபத்து ஏற்படுத்திய பாலமுருகன் என்பவரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இந்த விபத்தில் 2 பேருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்ட நிலையில் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
சென்னை டிபி சத்திரத்தில் காவலர்களை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்ற ரவுடி ரோஹித் ராஜனை காவல்துறையினர் சுட்டுப்பிடித்தனர்.
தருமபுரி மாவட்டம் மகேந்திரமங்கலம் அடுத்த சீங்கேரி கூட்ரோட்டில் கருவில் இருக்கும் சிசுவின் பாலினம் கண்டறிந்து கர்ப்பிணிகளிடம் இருந்து பணம் வசூலித்த தனியார் மருத்துவமனை நர்ஸ் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஸ்கேன் மிஷின், மருந்துகள் மற்றும் 18,000 ரூபாய் ரொக்கமும் பறிமுதல் செய்தனர். தலைமறைவான 2 பேரை தேடி வருகின்றனர்.
சென்னை மதுரவாயலில் ரவுடி மயிலை சிவகுமார் கொலை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய பிரபல ரவுடி ரோஹித் ராஜனை போலீசார் பிடிக்க முயன்றபோது அவர் போலீசாரை தாக்கியுள்ளார். இதில் 2 போலீசார் பலத்த காயமடைந்ததால் தற்காப்புக்காக சுட்டதில் ரோஹித் ராஜன் படுகாயமடைந்தார். போலீசார் அவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். சென்னையில் பிரபல ரவுடி என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் இளைஞர்கள் மீது திருநங்கைகள் தாக்குதல் நடத்தும் சிசிடிவி காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. பேருந்து நிலையத்தில் இரவு 7 மணிக்கு மேல் திருநங்கைகள் மற்றும் சில இளைஞர்கள் முகம் சுளிக்கும் வகையில் நடந்து கொள்வதாக ஆர்வலர்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
ஆந்திராவிலிருந்து சேலம் சென்ற பஸ்ஸில் கஞ்சா கடத்தி வந்த கன்னியாகுமரியைச் சேர்ந்த கணேசன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து 8 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது.
செவ்வாய் கிரகத்தின் நிலப்பரப்பிற்கு அடியில் திரவ வடிவில் தண்ணீர் உள்ளது என நாசாவின் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. உயிரினங்கள் வாழ்வதற்கு நீர் இன்றியமையாததாக உள்ளதால் தற்போதைய கண்டுபிடிப்பானது புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தி உள்ளதாக விஞ்ஞானிகள் கூறினர்.
ஒலிம்பிக்கில் பெண்களுக்கான மல்யுத்த போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட வினேஷ் போகத்துக்கு ஆதரவாக விளையாட்டு வீரர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் வினேஷ் போகத்துக்கு வெள்ளிப் பதக்கம் வழங்கப்படும் என்று தான் உறுதியாக நம்புவதாக தமிழகத்தைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்ற வினேஷ் போகத் 100 கிராம் கூடுதல் எடை காரணமாக தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதற்கு பின்னால் அரசியல் இருப்பதாக ஒரு தரப்பு குற்றம் சாட்டுகிறது. இந்நிலையில் ஹரியானாவில் உள்ள காப்ஸ் கவுன்சில் வினேஷ் போகத்துக்கு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கவும் மல்யுத்தத்திலிருந்து அவர் ஓய்வு பெறும் முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அதன் அடிப்படையில் வினேஷுக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என சோசியல் மீடியாக்களில் பலரும் ட்ரெண்டாக்கி வருகின்றனர். இந்திய பாரா பேட்மிண்டன் வீரர் பிரமோத் பகத் போட்டிகளில் பங்கேற்க 18 மாதங்கள் தடை விதிப்பதாக உலக பேட்மிண்டன் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. கடந்த 12 மாதங்களில் 3 முறை ஊக்கமருந்து சோதனையில் சிக்கியதால் அவருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடையால் வரும் 28 தொடங்கும் பாரிஸ் பாராலிம்பிக் தொடரில் அவர் பங்கேற்க முடியாது.
தமிழ் சினிமா பாடல்களில் 1500 மில்லியன் பார்வைகளை கடந்து முதல் இடத்தில் உள்ளது மாரி 2 பட பாடலான ரவுடி பேபி. யுவன் சங்கர் ராஜா இசையில் தனுஷ் தி பாடினர். இதற்கடுத்து அனிருத் இசையில் விஜயின் பீஸ்ட் பட பாடலான அரபிக்குத்து 621 மில்லியன் பார்வைகளுடன் இரண்டாம் இடத்தில் உள்ளது. இப்போது மூன்றாவதாக தமன் இசையில் விஷால் மிருணாளினி நடித்த எனிமி பட பாடலான டம் டம் பாடல் 600 மில்லியன் பார்வைகளை கடந்து சாதனை படைத்துள்ளது.
நடிகர் சூரியின் கொட்டுக்காளி படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது. இதில் பேசிய அந்த படத்தின் தயாரிப்பாளர் சிவகார்த்திகேயன், இந்த இயக்குனருக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், இவங்களை நான் தான் ரெடி பண்ணேன் என்பது மாதிரியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னை அப்படி சொல்லி சொல்லி பழகிட்டாங்க. நான் அந்த மாதிரி ஆள் இல்லை என்றார். பாண்டியராஜ் இயக்கிய மெரினா படத்தில் சிவகார்த்திகேயன் அறிமுகமானாலும் அவருக்கு திருப்புமுனை தந்த படம் எதிர்நீச்சல். இதை தனுஷ் தயாரித்தார். ஒருவேளை அவரைத்தான் குறிப்பிடுகிறாரோ என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி உள்ளனர். மலையாள நடிகையான நிமிஷா சஜயன் தமிழில் சித்தா, ஜிகர்தண்டா 2 படங்களில் நடித்தார். அடுத்து சஜீவ் பழூர் இயக்கும் என்ன விலை படத்தில் நாயகியாக நடிக்கிறார். இவர் கூறுகையில், சஜீவுடன் எனது பயணம் துவங்கியது. இப்போது அவர் இயக்குநராக அறிமுகமாகும் படத்தில் நடிக்கிறேன். இதில் நடிக்க காரணமே கதைதான். தமிழ் சினிமாவில் ஜாலியாக பயணிக்கிறேன். பலவிதமான கேரக்டர்கள் கிடைக்கின்றன. தமிழ், மலையாளம் என நான் பிரித்து பார்ப்பது இல்லை. மக்கள் ஏதாவது புதிதாக வேண்டுமென நினைக்கிறார்கள். மொழியை பார்ப்பது இல்லை என்றார் நிமிஷா. வினோத் ராஜ் இயக்கத்தில் சூரி, அன்னாபென் நடித்துள்ள படம் கொட்டுக்காளி. இதன் ட்ரைலர் வெளியாகி கவனம் பெற்றுள்ளது. எங்க வீட்டு பிள்ளைக்கு பேய் பிடிச்சிருக்கு, அதை விரட்ட போறோம் என்கிற ஒரே வசனம் மட்டுமே ட்ரைலரில் உள்ளது. மற்ற காட்சிகள் அனைத்தும் ஆரம்பம் முதல் இறுதி வரை சீரியஸாகவே நகர்கின்றன. படப்பிடிப்பு சூழலில் இருந்த ஒளியை மட்டும் பயன்படுத்தி உள்ளனர். பல சர்வதேச திரைப்பட விழாக்களில் பங்கேற்று பாராட்டுகளை பெற்ற இந்த படம் ஆகஸ்ட் 23 ரிலீஸ் ஆகிறது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்திருக்கும் தி கோட் படம் செப்டம்பர் 5 ரிலீஸ் ஆகிறது. அடுத்து தனது 69வது படத்தில் நடிக்க தயாராகி வருகிறார். இந்நிலையில் லெக்சஸ் LM series electric ரக சொகுசு காரை விஜய் வாங்கியுள்ளார். இதன் விலை 2.5 கோடியாம். விஜய் வீட்டிலிருந்து வெளியேறும் இந்த காரின் வீடியோ வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா படம் சமீபத்தில் வெளியாகி ரூபாய் 100 கோடி வசூலித்தது. பலரும் இந்த படத்தை பாராட்டினர். மகாராஜா படத்தை தயாரித்த ஃபேஷன் ஸ்டுடியோஸ் நிறுவனத்திற்கே அடுத்த படத்தையும் இயக்குகிறார் நித்திலன். மகாராணி என தலைப்பு வைக்கப்பட்டுள்ள இதில் நயன்தாரா கதையின் நாயகியாக நடிக்கப் போகிறார். இதற்கான பேச்சுவார்த்தை நடந்துள்ளது.